ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel.
வாங்கண்ணே வாங்கண்ணே, அண்ணன் வந்தாப்புல ஒரு பக்காவான வீடு கொண்டு வந்துருவாப்புல. ஆனா இன்னைக்கு என்ன வீடு கொண்டு வந்திருக்கீங்க?
ஆமாங்க சொந்தங்களே, இன்னைக்கு தரமான ஒரு வீடு தாங்க கொண்டு வந்திருக்கிறோம். மாசமான ஒரு 50,000 வர மாதிரி ஒரு ரெண்டல் ப்ராப்பர்ட்டி, தரமான ரெண்டல் ப்ராப்பர்ட்டி கோயம்புத்தூர் சேரன் மாநகரில் விற்பனைக்கு வந்துருக்குங்க. தரமான 4 போர்ஷன் பழைய வீடுங்க. நமக்கு வந்து இந்த மாதிரி ரெண்டல் ப்ராப்பர்ட்டி வீடுலாம் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேருங்க. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ள இந்த வீடியோட ஃபுல் ரிவ்யூ இந்த வீடியோ பற்றி தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ள போய் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் வச்சுங்க. நமக்கு 3 சென்ட் லேண்ட் ஏரியாங்க. நமக்கு வடக்க பார்த்த சைட்டுங்க. நமக்கு 3500 ஸ்கொயர் ஃபீட் பில்டப் ஏரியாவில் செம்ம மாதம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை வடக்கு பார்த்த சைட்டு வடக்கு பார்த்த வாசல் வச்சு கட்டியிருக்காங்க. ஜலமூல தண்ணி தொட்டி போர்வெல் கொடுத்துருக்காங்க. நமக்கு நிலத்தண்ணி வாட்டர் கனெக்ஷன் இருக்குங்க. அதே மாதிரி 3 வீடு பழைய வீடுங்க. இபி கனெக்ஷன் செப்பரேட்டாக நமக்கு 4 பொசிஷனுக்கும் செப்பரேட்டாக இருக்குங்க. போர்வெல் நமக்கு அவைலபிளாக இருக்குங்க. தரக்கோட்டை போட்டு அடித்து கொடுத்துருக்குறாங்க. ஜம்முன்னு கீழே ஒரு 2 BHK, first ஃப்ளோரில் மேலே ஒரு 2 BHK. அதே மாதிரி நல்லா நேர்த்தி அந்த வீட்டை கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கட்டி அமைச்சிருக்கிறாங்க. அதுக்கும் மேலே வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஃப்ளோரில் நமக்கு 2 1 BHK plan கொடுத்துருக்காங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 4 போர்ஷனுங்க. நச்சுன்னு மாதமான ஒரு 50,000 வர மாதிரி ரெண்டல் ப்ராப்பர்ட்டி நமக்கு வடக்கு பார்த்த சைட்டில் நமக்கு வடக்கு பார்த்த வாசல் வச்சு நமக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. மாதமாக நமக்கு ஒரு நல்ல ரெண்டன்ஸ் கிடைக்கணும், ஒரு ரெண்டல் ப்ராப்பர்ட்டியாக பார்க்குற சொந்தங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப ஆப்டாக இருக்குங்க. இந்த வீடு எக்ஸாக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் நமக்கு வந்து சேரன் மாநகரில் இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டல் ப்ராப்பர்ட்டி வீடு அமைஞ்சிருக்குங்க. நிறைய சொந்தங்கள் கேட்டிருந்தீங்க, மாத வருமானம் நச்சுன்னு வர மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி கொண்டு கொடுங்க அப்படின்னு. அதுக்கேற்ற மாதிரி இந்த வீடு ரொம்ப ரொம்ப ப்ரைம் லொக்கேஷனான நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சில்சஸ் IT company பக்கத்தில் இருக்குது. அதே மாதிரி டைட்டில் பார்க் பக்கத்தில் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலேஜ், ஸ்கூல், டிபார்ட்மெண்ட் ஸ்டோர், பேங்க் எல்லாமே, KMCH hospital வந்து எல்லாமே பக்கத்தில் இருக்குங்க. அதனால் இந்த வீடை கண்ணை மூடிட்டு வாங்கலாங்க. இந்த வீட்டோட மொத்தம் நமக்கு 1,45,00,000 ரூபா கேட்குறாங்க. இந்த தரமான மாசமான 50,000 வர மாதிரி ரெண்டல் ப்ராப்பர்ட்டி வீட்டோட முழு விவரம் தெரிஞ்சுக்க நம்ம ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணி மேலும் விவரங்களை முழுமையாக தெரிஞ்சுக்கலாங்க. எங்கே தேடினாலும் இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி கிடைக்காதுங்க.